தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக நீதிமன்ற தீர்ப்புக்கு முன்னர் கொழும்பில் போலீஸ் உயர் அதிகாரிகள் தலைமையில் விசேட சந்திப்பு, பிள்ளையானுக்கு அழைப்பு, இனிய பாரதி பங்கேற்பு, சபையில் சாணக்கியன் தகவல் என்பது இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய இன்னும் ஒரு முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக நீதிமன்றம் தீர்ப்பளிப்பதற்கு முன்னர் போலீஸ் உயர் அதிகாரிகள் தலைமையில் கொழும்பில் விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதற்கு பிள்ளையானுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. பிள்ளையானுக்கு பதிலாக அவரது சகாவான இனிய பாரதி கலந்து கொண்டிருக்கின்றார். இங்கு என்ன பேசப்பட்டது என இலங்கை தமிழரசு கட்சியின் parliament உறுப்பினர் இரா சாணக்கியன் நேற்று தினம் கடுமையாக பார்லிமன்றத்தில் சாடியிருக்கிறார். எனவே அவர் மேலும் சில விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். சபாநாயகர் சபைக்கு தலைமை தாங்கினால் நன்றாக இருக்கும் என்று கருதுகிறேன். ஏனெனில் சபாநாயகர் தவறாக செயற்படும் போது அவருக்கு எதிராக நாங்கள் எவ்வாறு சிறப்புரிமை பிரச்சனையை கொண்டு வருவது? இது வெட்கமானது. சபாநாயகர் அனைத்து உறுப்பினர்களின் உரிமையையும் பாதுகாக்க வேண்டும் என்பதாக முதலில் சுட்டிக்காட்டியிருந்தார். சபைக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் சபாநாயகர் எமக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடாது. பாராளுமன்ற உறுப்பினர்களின் கௌரவத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு சபாநாயகருக்கு உண்டு. நாட்டின் மூன்றாவது பிரஜையான சபாநாயகர் முறையாக செயற்பட வேண்டும் என்பதாகவும் வலியுறுத்தியிருந்தார். எனவே போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்யுமாறு நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்படுவதற்கு முன்னர் கடந்த அரசாங்கத்தில் இருந்த பிரபல அமைச்சர் ஒருவரின் வர்த்தக மையத்தில் கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டிருக்கிறது. இதில் கலந்து கொண்டவர்கள் தொடர்பில் பார்த்தால் அது பிரச்சனைக்குரிய விடயமாகவே இருக்கிறது. குறித்த கூட்டத்தில் ராணுவ புலனாய்வு பணிப்பாளராக இருந்த சூலா கொடித்துவக்கு, கொழும்பு குற்றவியல் பிரிவில் இருந்த பிரதி போலீஸ் மா அதிபர் நெவில் ஆகியோர் இருந்திருக்கிறார்கள். இந்த கூட்டத்துக்கு முன்னால் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையானுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர் வராமையினால் அவரின் சகா இனிய பாரதியை அனுப்பியிருக்கிறார்கள். இனிய பாரதி ஹில்டன் ஹோட்டலில் இருந்திருக்கின்றார். அவரின் வாகனத்தை சுதா என்பவர் செலுத்தியிருக்கிறார். இங்கு என்ன சூழ்ச்சி செய்யப்பட்டது என்று தெரியவில்லை. இது தொடர்பில் உங்களுக்கு எதுவும் தெரியுமா? இனிய பாரதி என்பவர் கடந்த காலங்களில் பல்வேறு கொலைகளோடு தொடர்புடையவர். பிள்ளையான் தொடர்பில் பல தகவல்கள் இருக்கின்றன. நீங்கள் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதாக கூறுகிறீர்கள். ஆனால் கணேமுல்ல சஞ்சீவை கொன்ற பெண்ணை இன்னும் தேடுகிறீர்கள். நாட்டின் போலீஸ் மா அதிபரையும் தேட முடியவில்லை. உங்களுக்கு பொறுப்பு உள்ளது, பாதுகாப்பு தொடர்பான பிரச்சனை உள்ளது. குறித்த கூட்டத்தில் என்ன நடந்தது என்பது தெரியவில்லை என்பதாக நேற்று தினம் இரா சாணக்கியன் அவர்கள் வலியுறுத்தினார். எனவே இந்த கூட்டத்தில் பேசப்பட்ட விடயங்கள் சூழ்ச்சிகரமான விடயங்கள் இடம்பெற்றதா, எனவே பேசப்பட்ட விடயங்கள் என்ன என்பது தொடர்பாக வெளிவரவில்லை. ஆனால் சந்திப்பு இடம்பெற்ற விடயம் உறுதி என்பதாக நேற்று தினம் இரா சாணக்கியன் அவர்களும் பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.